ஒரு காட்டில் ஒரு kuranku வசித்து வந்தது. அந்த காட்டின் நடுப்பகுதியில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. ஆற்றின் கரையில் ஒரு நாவல் மரம் நின்றது. அதிலிருந்த நாவல் பழங்களைத் தின்று kuranku உயிர் வாழ்ந்து வந்தது. ஒருநாள் ஆற்றிலிருந்த muthalai ஒன்று நாவல் பழம் தின்று கொண்டிருந்த குரங்கை பார்த்து, நாவல் பழம் மிகவும் ருசியாக உள்ளதா எனக் கேட்டது. குரங்கும், முதலையாரே, உமக்கும் சில நாவல் பழம் பறித்துத் தருகிறேன், சாப்பிட்டுப் பாருங்கள் என்று நாவல் பழங்கள் சிலவற்றை பறித்து ஆற்றில் வாயை பிளந்து கொண்டிருந்த முதலையின் வாயில் போட்டது. முதலையும் பழத்தை ருசித்து சாப்பிட்டது. அவற்றைச் சாப்பிட்ட muthalai இந்த சுவையான பழங்களை உண்ணும் முதலையின் ஈரல் மிகவும் ருசியாக இருக்கும் என எண்ணியது. அதனால் muthalai குரங்குடன் நண்பனாகப் பழகி அதன் ஈரலை உண்ண திட்டம் போட்டது. kuranku அரே, நீர் எனக்கு நல்ல பழங்களைத் தந்து என் பசியை தீர்த்தீர். உமக்கு நான் ஏதும் உபகாரம் செய்யலாம் என்று யோசிக்கின்றேன் என்று கூறியது. அத்துடன் ஆற்றின் மற்ற கரையில் நல்ல பழமரங்கள் பழுத்து தூங்குகின்றன. நீர் அங்கு சென்றால் அப்பழங்களை நீயும் உண்டு எனக்கும் தரலாம் அல்லவா என்றது. அதற்கு kuranku, எனக்கும் அக்காட்டை பார்க்க வேண்டும் என்று பல நாளாக ஆசை இருக்கு. ஆனால் எனக்கு இந்த ஆற்றை கடந்து போகதான் பயமாக இருக்கிறது என்றது. அதனைக் கேட்ட muthalai, நான் இருக்கும் போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? இப்பவே எனது முதுகில் ஏறி இரு, நான் உன்னை அக்கரையில் சேர்த்து விடுகின்றேன் என்றது. வஞ்ச எண்ணம் கொண்ட முதலையின் அன்பு வார்த்தையை நம்பிய குரங்கும் முதலையின் முதுகின் மீது தாவி ஏறி உட்கார்ந்தது. தனது ஆசையை நிறைவேற்ற இதுதான் தருணம் என்று எண்ணிய muthalai குரங்கை நடு ஆற்றுக்கு கொண்டு சென்று அங்கே குரங்கின் ஈரலை சாப்பிட இருக்கும் தனது ஆசையை குரங்கிற்கு சொன்னது. அப்போது kuranku பதட்டமடையாது, அப்படியா, நீ அதை முதலில் சொல்லவில்லையே என்று கூறி நீரில் நனைந்து ஈரல் பழுதாகிவிடும் என எண்ணி தான் தனது ஈரலை எடுத்து மரக்கிளையில் வைத்துவிட்டு வந்துவிட்டதாக கூறி, என்னை திரும்ப மரத்தடிக்கு கொண்டு செல், நான் அதை எடுத்து மாட்டிக்கொண்டு வருகிறேன் என்று சமயோசிதமாக கூறியது. முதலையும் யோசிக்காது kuranku உண்மை சொல்வதாக எண்ணிக்கொண்டு அதை திரும்ப மரத்திற்கு அழைத்து வந்தது. வேகமாக மரத்தில் ஏறிய kuranku, முட்டாள் முதலையே, ஈரலை உடலிலிருந்து கழட்டி மாட்ட முடியுமா? உன்னை நம்பிய என்னை ஏமாற்றி விட்டாயே, நியாயமா என்று கேட்டது. முதலையும் ஏமாந்து திரும்பியது. நாமும் யாரையும் உடன் நம்பக்கூடாது.